மூட நம்பிக்கை.
உறவினர் நண்பர்கள் சந்தித்து பேசும்போது மூடநம்பிக்கைகளுக்கு எங்கள் வீட்டில் இடமில்லை என கூறுங்கள். உங்களை பார்த்து ஒருவர் மாறலாம்.
அவர்களை பார்த்து நான்கு பேர் மாறலாம்.
ஊர் மாறி நம் சமுதாயமே மாறலாம்.
படைப்பதற்கு முன்பே எல்லாம் பதியப்பட்டு இருக்கும்போது பூமியில் பிறந்த பிறகு பூனை குறுக்கே வந்தால் ஆகாது.
கணவன் இழந்த பெண் எதிரே வந்தால் ஆகாது. கழுதை முகத்தில் விழித்தால் அதிர்ஷ்டம். இவை எல்லாம் மனிதனின் அறியாமையால் வந்தவை.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற பழமொழிக்கு இணங்க நம்மை முடக்கும் நம்பிக்கையே மூட நம்பிக்கை.
இந்த மூட நம்பிக்கைகளுக்கு மூடு விழா எடுப்பது நல்லது.
மூட நம்பிக்கை.
உறவினர் நண்பர்கள் சந்தித்து பேசும்போது மூடநம்பிக்கைகளுக்கு எங்கள் வீட்டில் இடமில்லை என கூறுங்கள். உங்களை பார்த்து ஒருவர் மாறலாம்.
அவர்களை பார்த்து நான்கு பேர் மாறலாம்.
ஊர் மாறி நம் சமுதாயமே மாறலாம்.
படைப்பதற்கு முன்பே எல்லாம் பதியப்பட்டு இருக்கும்போது பூமியில் பிறந்த பிறகு பூனை குறுக்கே வந்தால் ஆகாது.
கணவன் இழந்த பெண் எதிரே வந்தால் ஆகாது. கழுதை முகத்தில் விழித்தால் அதிர்ஷ்டம். இவை எல்லாம் மனிதனின் அறியாமையால்.